நொறு நொறு நொறு. அப்புறம் எனக்கு எப்படி கிடைக்கும்? வைடு லைவ் என்கிட்ட தானே இருக்கு. சரி உட்காரு, எடு எடு எடு. அக்கா செல்ல இறக்குங்கக்கா. அக்கா செல்ல இறக்கிடுங்க, செல்ல இறக்குங்கக்கா.
முன்ன உக்காந்தாலும் பேசணும்.
உட்காருங்கம்மா, உட்காருங்கம்மா. எங்க இருந்துமே வரீங்கம்மா? உங்களுக்கு எனக்கு தான் பக்காவமா இருக்கு. நீங்க உட்காருங்களேன், கீழே உட்காருங்க.
பேசுறவங்க அவங்ககிட்ட நம்ம பேசுறதுதான்
அனுப்பிச்சிடு அனுப்பிச்சிடு. ஏய் இதை புடிங்கப்பா.
பாலா உட்கார சொல்லு பாலா.
புடிங்கப்பா. செல்ல இருக்கு, குடிச்சேன்.
சாப்பாடு கொடுப்பா, அப்படியே கொடுத்துருப்பா. அம்மா, அம்மா, உட்காரு, குடுத்துருமா, உட்காந்துக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும். அந்த குடுமா எல்லாருக்கும். பாலா, உன்னை ஏன் தான் நம்ம எல்லாம் பேசுறோம்? எல்லாரும் உட்காந்துக்கின்னு. ஆ, பேசுற பேர் முன்ன உட்காந்துக்கிச்சு. எங்க நான் ஏன் உட்கார முடியுமா இப்போ? பேசுற மேல உட்காந்து.
தண்ணி அப்படியே வாங்கப்பா.
என்ன, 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 கொஞ்சம் இருங்கண்ணா.
இருங்க, உட்காந்துருங்க, வாங்க, இருங்களேன். எவ்வளவு காலையில இருந்து உட்காந்துக்கிறதுங்க, பசி
இப்படி காட்டு, இப்படி காட்டு.
நீ என்னப்பா, நீ என்ன அந்த பக்கம் வந்து பாருங்க. எல்லாம் வேலை செய்யணும் உட்காந்துக்கிறாங்கல்ல காலையில இருந்து.
ஒண்ணு கூட நான்
பின்னாடி
செல்லது இருக்கு.
இந்த பக்கம் உட்காந்து அதெல்லாம் வந்து வாங்குவாங்கம்மா அந்த பக்கம்.
இதெல்லாம் மாட்டுறது எங்கடா இருக்கு?
இருந்தீங்கன்னா
சரி, அப்படியே
அந்த பக்கம்
கொரோனால கூட வண்டி இல்லை, நான் நடந்தே தான் நான் வேலைக்கு போவேன். யாருமே எங்களுக்கு தண்ணி
எல்லாருக்கும் இருக்கு, எல்லாருக்கும் இருக்குன்னு சொல்லி கொடுப்பா. ஒவ்வொருத்தருக்கும் எடுத்து இங்க கொடுங்கப்பா தம்பி, இங்க கொடுங்க, வாங்கிட்டு வா போ. போயா நின்னு நாலு பேர் வாங்கிட்டு வா.
எங்க வீட்டுல இருக்கிறவங்களெல்லாம் நம்பி நாங்க இருக்கோம். இந்த வேலையை நம்பி நாங்க நாங்க படிச்சதுனால எங்களுக்கு இந்த வேலை தான் காப்பாத்து. நாங்க எதுனா ஆகுனா கூட எங்களுக்கு இந்த வேலை தான் காப்பாத்து. யாருமே எங்களுக்கு கிடையாது ஐயா. வேலை இருந்தா போதும், நிரந்தர பணி வந்தா போதும்.
தண்ணி தண்ணி
சாப்பாடு கொடுக்குறாங்க என் பிள்ளைங்க, நாங்க சாப்பிட்டு போயிடுறோம். என் பிள்ளைங்க அங்க பட்டினியா கிடக்குல்ல.
ஆனா இது சாப்பாடு இதே நாங்க சாப்பிடுறோம், சமைக்கிறது இல்லை, இங்க தானே இருக்கு.
தண்ணி போத்தல்.
நல்ல வழி ஒண்ணு சொல்லாங்க, கடவுள் போல எங்களுக்கு ஒரு நல்ல வழி சொல்லிட்டு போனாங்க. ரொம்ப கஷ்டப்படுறோம்.
நேற்று ஒரு கட்சி காலையில ஒரு கட்சிக்காரர் வராரு, கான்ட்ராக்ட்ல தான் போட்டாங்க, போய் செய்யணும். பதினஞ்சு வருஷமா செய்யணும்.
அது யாரு?
ஒரு கட்சிக்காரர் வந்தாரு காலையில, அவர் யாருன்னு தெரியல, வந்தாரு. கான்ட்ராக்ட் தானே செய்யணும், அது எப்படி போய் செய்வோம்? பதினஞ்சு வருஷமா செய்யணும், இது மேல அதுல போய் செய்யணும், எப்படி செய்வோம்?
பதினஞ்சு வருஷம் உழைச்சோம்னா, பதினஞ்சு வருஷம் கஷ்டப்பட்டோம். இப்பவும் கான்ட்ராக்ட்னா எப்படி நான் செய்யறது?
ஒண்ணுமே இல்லாம ஜீரோவா எங்களை வெளியே போக சொன்னா நாங்க எப்படி போவோம்?
இப்ப
எதுவுமே கிடையாது. எல்லாத்தையும் எங்களை புரிஞ்சாச்சு. இன்னொரு நாங்க எப்படி போய் வேலை கேட்டு நாங்க எப்படி வேலை செய்வோம்? எங்களுக்கு தெரிஞ்சது அந்த குப்பை வேலை மட்டும்தான்.
இல்ல இல்ல அது சரியா வராது. இப்ப தனியார்ட்ட போறது அவன் நம்ம சம்பளத்தை குறைப்பான், வேலை நேரத்தை குறைப்பான். நம்ம ஏதாவது கேட்டா நீங்க வெளியில போங்கன்னு வேற ஆளை சேர்ப்பான். அவன்கிட்ட நம்ம ஒப்பந்த கூலி தான். உங்களுக்கு உடம்பு முடியலைன்னா விடுமுறை தர மாட்டான். நீங்க விடுமுறை எடுத்தீங்கன்னா சம்பளம் தர மாட்டான். பல பிரச்சனைகள் இருக்குல்ல. இப்ப நான் நான் கான்ட்ராக்ட் எடுக்கிறேங்க, இந்த சென்னையை சுத்தமா இருக்கணும்னு எனக்கு எதுவும் வேண்டுதலா? அப்படி ஒண்ணும் இல்லை, இல்லை எனக்கு காசு தான், புரியுதா?
காசுக்கு ஓட்டை வாங்குற மாதிரி எங்களை வேலைக்கு வாங்குறாங்களா அந்த மாதிரி?
அவ்வளவுதான்.
அதனால அது சரி வராது.
எங்க வயிற்றுல இருக்க நாங்க எங்க போறது? எதுவும் பண்ண முடியாது, எதுவுமே பண்ண முடியாது.
பண்ணாம இருக்கிறதுக்கு அவ்வளவு போராடிட்டு இருக்காங்க.
ஆஹ் போராட்டம் தான் மெயின்.
எங்களுக்கு இந்த போராட்டம் முடிகிற வரைக்கும் நாங்க இங்கதான் இருப்போம்.
இங்கதான் இருப்போம்.
நாங்க நவரவே மாட்டோம்.
பின்னாடி வந்து சாப்பிட்டு
நான் உங்க கூடவே தான் இருப்பேன். அப்ப வந்துதான் ஆகணும், எல்லாரும் பேசித்தானே ஆகணும்.
எங்களுக்கு துணையா நீங்க எல்லாம் இருந்தாதான் நாங்க ஜெயிக்க முடியும். நாங்க பாரதி அண்ணன் இருக்கிற வரைக்கும் நாங்க ஜெயிப்போம். நீங்களும் இருக்கணும்.
முடியல சார், தெரியல. எங்க வாழ்வாதாரத்துக்கு ஒரு நல்ல வழி காட்டுங்க, நல்லா தீர்ப்பு கொடுங்க. ஏன்னா நாலு தேதி பத்து ஆயிடுச்சு.
கொடுக்குறாங்க அவங்க
உங்களாலதான் சார் எங்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்கணும் எங்களுக்கு. உங்களாலதான் எங்க எங்க வாழ்வாதாரம் நிலைக்கணும்.
வேற எந்த வேலையுமே தெரியாது இவங்களுக்கு. இந்த குப்பை அள்ளுற வேலை மட்டும்தான் தெரியும்.
தெரியுதா?
நாங்கெல்லாம் படிக்காத பாமர மக்கள் சார்.
சொல்லுங்க என்ன சொல்லுங்க எதுனா.
இது இல்ல விளையாட்டு திடல், சுடுகாடு, விளையாட்டு திடல் இருக்குல்ல கிரவுண்ட், அது கார்பரேஷன் விளையாட்டு திடல் இருக்குல்ல, அது சுடுகாடு இருக்குல்ல சுடுகாடு, அதெல்லாம் கொடுத்தாங்க. நீ அவனுக்கு காசு கட்டிட்டு தான் நம்மளை எரிக்கணும் புதைக்கணும்.
ஜோஜாக்கா தள்ளி பாத்துக்க. நீ போத்த ஜோஜாக்கா
தீபாக்கு வாங்கி தீபாக்
முக்காவாசி வீட தானா. இவங்களும் வீட்டுக்காரர் இல்ல, இவங்களும் வீட்டுக்காரர் இல்ல, பாதி பேருக்கு வீடு தானா.
தெரியுதா?
நீ நவுந்தியானா நான் உக்காந்து அண்ணங்கிட்ட பேசிடுவேன்.
வா வா பிரபா வா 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 வா.
நீ நவுந்தியானா
நீங்க அப்படியே இருந்து சொல்லுங்க, நான் கேக்குறேன்.
சொல்லு சொல்லு.
இல்லைங்க ஐயா, நாங்கெல்லாம் வீட்டு வாடகை கட்டணும். புருஷன் இருந்து எங்களுக்கு எந்த சுகமே இல்லை. எழுநூறு ரூபாய் சம்பாதிச்சுட்டு வராங்க. ஐநூறு ரூபாய்க்கு ஒயின் ஷாப்ல போய் குடிச்சிட்டு வராங்க. இதுல நூறு ரூபாய் எடுத்துன்னு வந்து கொடுத்துட்டு நூறு ரூபாய் எங்களுக்கு நாளைக்கு டீ செலவு. அந்த நூறு ரூபாயில நாங்க பொம்பளைங்க ஒழிச்சாதானே எங்க பிள்ளைங்களை படிக்க வைக்க முடியும். வாடகை எட்டாயிரம் ரூபாய் வாடகை, வாடகை மட்டும் எட்டாயிரம் ரூபாய், முறவாசல் காசு, தண்ணி காசு, கரண்ட் பில்லு காசு, சன் டிவி காசு, இதெல்லாம் கட்டணும். நாங்க பொம்பளைங்களோட பிள்ளைங்களும் படிக்க வைக்கணும். வாழ்வாதாரம் நாங்க இதை நம்பிதான் இருக்கிறோம். இது ஏன் கான்ட்ராக்ட்ல கொடுத்தா நாங்க எங்க இருந்து போய் பொழைக்க முடியும்?
வீட்டுக்காரங்க வேற இல்ல.
பாதி பேர் இந்த பொண்ணு வீட்டுக்காரர் செத்து எட்டு மாசம், ஒன்றரை மாசம் ஆகுது சார். இந்த பொண்ணோட வீட்டுக்காரர் இறந்து ஒன்றரை மாசம், இந்த ரெண்டு மாசம் இவங்க வீட்டுக்காரர் எல்லா ஹாஸ்பிட்டல்ல நோயாளியா இருந்தாங்க. போய் பார்க்க முடியல. வேலை தான் முக்கியம், வேலை தான் முக்கியம்னு சொல்லிட்டு புருஷனை கொல்ல குத்துட்டாச்சு எல்லாம்.
நாங்க எங்க புருஷனுங்க வந்து சரியா கண்டுக்காம ஹாஸ்பிட்டல்ல இறந்துட்டாங்க. வேலைக்கே போக முடியல எங்களால.
தூய்மை பணியாளர் முக்கால்வாசி ஆம்பளை இறந்தவங்க தான் ஐயா.
முக்காவாசி பேர் இந்த பத்து பேர்லயே மூணு நாலு பேர் தான் இருப்பாங்க சார். கழுத்துல கயிறோட நாங்க எல்லாம் தாலி இல்ல, தாலி இல்லாத, கவர் இல்லாத இதை நம்பிதானே சார் இருக்கிறோம். ஓட்டு சொல்லி என்ன கேட்டு ஓட்டு வாங்கிட்டு வந்தாங்க. இந்த ஆட்சி மோசம் பண்ணிட்டு நாங்க அடுத்த ஆட்சி நாங்க நாங்க வந்த உடனே நாங்க உங்களுக்கு ஃபர்ஸ்ட் மொத கையெழுத்து என் கையெழுத்து தான் தூய்மை பணியாளர்கள் நான் நிரந்தரப்படுத்துவேன்னு போட்டாரு. ஆனா எங்க நிரந்தர பார்த்தாரு? ராமிக்கு கான்ட்ராக்டுக்காருக்கு எழுதி கொடுத்துட்டாரு. அவர் எதுக்கு எங்களை அடமானம் விற்கணும்? நாங்க யாரு? கொத்தடிமையா நாங்க? சொல்லுங்க, அடமானம் எதுக்கு எங்களை விற்கணும் அவரு?
இங்க இருந்து எல்லாம் பாத்ரூம் மூடிட்டாங்க ஐயா. லேடிஸ் ஒரு ஒரு பாத்ரூம் அங்க அரை கிலோமீட்டர் நடந்து போகணும். இந்த வெயில் வெயில் நெகிழ்ல இதெல்லாம்
மழை பெஞ்சா படுக்கிறதுக்கு கூட இடம்
பாத்ரூமே இல்லை.
நைட்டு இங்க தான் தங்குறோம், மழை வருது.
அப்படியே நின்னு தானா தூங்குறோம். மழை வந்தா
வயிறு கப்புன்னு புடிச்சிட்டு போறாங்க லேடிஸ். அவ்வளவு கஷ்டப்படுறோம். மத்த நாள் எல்லா லைட்டும் எரியும். எங்களை பார்த்து எல்லா லைட்டும் ஆஃப் பண்ணிட்டாங்க.
மெட்ரோல போனா திருத்துறாங்க. மெட்ரோ வண்டா வரக்கூடாதுன்றாங்க. மெட்ரோ வண்டா போனா
தேரு, பள்ளி எல்லாமே இந்த இடத்துல வருது.
இங்க உள்ள போலீஸ் விட மாட்டாங்க. அப்புறம் எங்க நாங்க லேடிஸ்க்கு எப்படி பாத்ரூம் போவாங்க?
ரெண்டே ரெண்டு
ஜென்ஸ் போவாங்க, லேடிஸ் எப்படி போவாங்க? பசங்களெல்லாம் விட்டுட்டு இங்க கிடக்குறோம். இங்க சாப்பிட்டுன்னு இங்க கிடக்குறோம். எல்லாமே பாக்கல.
போன் பண்ணி வர கூப்பிடுறாங்க. இருங்க. போன் பண்ணி வர கூப்பிடுறாங்க. வேலைக்கு வாங்க, நாங்க சம்பளம் தரோம், ஒரு நாளைக்கு மூணாயிரம் தரோம், எக்ஸ்ட்ரா மூணாயிரம் தரோம். போன் பண்ணி கூப்பிட்டு மிரட்டுறாங்க, மிரட்டுறாங்க டியூஷன்ல.
தரேன், ஒரு ஹவுசிங் போர்டு தருவோம், வேலையில வந்து
வீடு தரோம்,
ஒரு குவார்டர்ஸ் தரோம். அப்ப ஒரு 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 ஆளுக்கு ஒரு குவார்டர்ஸ் அஞ்சாயிரம் நாற்பது எத்தனை கோடி அமைக்கிருப்பீங்க இத்தனை மக்களுக்கு? எவ்வளவு பணம் அப்ப நீங்க சுருட்டி இருந்தா அந்த வார்த்தை உங்க நாக்குல இருந்து வந்திருக்கும். ஒரு வீடு தரேன்னா சொல்லுங்க ஐயா.
ஒரு ஹவுசிங் போர்டு அஞ்சாயிரம் ரூபாய் கையில தரேன்,
கையில தரோம், வர சொல்றாங்க. நான் கால் பண்ணி
இவ்வளவு பேருக்கு கொடுத்துட முடியுமா?
கவுன்சிலருங்க போன் போட்டு மிரட்டுறாங்க, வேலைக்கு வர சொல்லி.
கூப்பிடுறாங்க.
சரி, நீங்க சாப்பிடுங்க, நான் போய் அங்கே பேசுறேன்.
நல்லா வழி சொல்லுங்க அண்ணா.
நீங்க தீர்வு சொல்லுங்க. நீங்க இறங்குனா முடியும்ண்ணா. இங்கேதான் இருப்போம். எங்க உயிரே போனாலும் இங்கேதான் இருப்போம். ஆனா எங்க பிள்ளைங்க எல்லாம் பேரு லிஸ்ட் கொடுத்து ஹாஸ்டல்ல சேர்த்து நீங்களே படிக்க வச்சுக்கோங்க. ஆனா நாங்க செத்துருவோம் கண்டிப்பா. இது முடிவு வரலன்னா அதுதான் முடிவு. எங்க பிள்ளைங்களோட லிஸ்ட் எடுத்துட்டு வந்து உங்க கையில குத்துடுறோம். நீங்களே ஒரு ஹாஸ்டல்ல வச்சு எங்க பிள்ளைங்களை வளர்த்து ஆளாக்கிடுங்க.
இப்ப இது இறங்காதுண்ணா எங்களுக்கு. குழந்தைங்க அங்க என்ன சாப்பிட்டுன்னு தெரியாது எங்களுக்கு. வேலை முக்கியம் தானே நாங்க நான் ரோட்ல உக்காந்து கிடக்குறோம். வீடு குவார்டர்ஸ் காசு இருந்தா போயிருப்போமே. எங்களுக்கு வேலை வேணும் தானே உக்காந்துக்கிறோம்னா.
அண்ணனால ஒரு முடிவு எங்களுக்கு தெரியணும். அண்ணன் தான் எங்களுக்கு பேசணும். எங்களுக்கு யாரும் தெரியாது. பேசணும். கண்டிப்பா. எங்க அண்ணன் வந்தா ஒரு தீர்வு வரல எங்களுக்கு.
என்ன திருப்பி நான் போயிட்டு பிரஸ் மீட். அண்ணன் தனியா போட்டு, அண்ணன் தனியா போட்டு.
Thanks.